பாரதிய ஜனதா ஆட்சியில் பட்டியலின சமுதாய மக்களுக்கு தர வேண்டிய நிதி சரிவர வழங்கப்படுவதில்லை என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள சவேரா ஹோட்டலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பாக துறையின் தலைவர் எம் பி ரஞ்சன்குமார் தலைமையில் சமூக செயற்பாட்டாளர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை தலைவர் ராஜேந்திர பால் கௌதம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மகளிர் அணி தலைவி ஹசீனா சையத், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கோபண்ணா மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் வகுப்புவாத சாதி அரசியலை முறியடிக்க வேண்டும் என்பது குறித்தும், தமிழகத்தில் பட்டியலின மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் கருத்துக்களை அறிந்து அவற்றை ஒரு மனுவாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வழங்க இருப்பதாகவும் ரஞ்சன்குமார் தெரிவித்தார்.
இன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறையின் சார்பாக சமூக செயற்பாட்டாளர்கள் சந்திப்பு என்ற தலைப்புல இன்றைக்கு நம்ம கூடியிருக்கோம்.
எடுத்துடுவாங்க அங்க இருக்குது.
இது நிறைய முறை நம்ம எல்லாருமே கூடியிருக்கோம். முதல்ல தலைவர் ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கோம். அதற்கப்புறமா பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே தலைவர் அவர்களை சந்திச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கோம். இது நம்ம நாலாவது கூட்டமோ அஞ்சாவது கூட்டமோ இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர், பட்டியலின மக்களின் பிரச்சினைகளை களைய அவர்களுக்கு ஆதரவாக நமது தலைவர் ராகுல் காந்தி எப்போதும் குரல் எழுப்பி வருவதாக குறிப்பிட்டார்.
So Rahulji is one, is he's raising this issue openly, publicly, with full of courage. What he's talking about a caste census for other others also, O B C and all, is also courageous because I know many people don't like it. Many people don't appreciate what Rahulji is doing, but he is doing with conviction, irrespective of the outcome. And that is playing actually the dividends. Slowly, slowly that awareness. The more and more important is the awareness of creating about the, the equality and what he has started with his first yatra, which started from Tamil Nadu actually.
கூட்டத்தில் பேசிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை தலைவர் ராஜேந்திர பால் கௌதம், எஸ்சி எஸ்டி ஆணையங்கள் சரியாக செயல்படாததால் பாதிக்கப்படுபவர்களுக்கு உரிய நீதி கிடைப்பது இல்லை என்று தெரிவித்தார். நாம் தான் இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்.
So time is very tough for us. But only way, get united and keep on raising, keep on hammering all these issues. Only this is the way I find. And whatever suggestion you will give us in writing, we will take it forward. And I can assure you, Rahul Gandhi needs us and our community needs Rahul Gandhi. This is true. In last four meetings, uh, uh, personal meetings, I came to know that that person is not hunger of power. That person is hunger of social justice. And he is ready and willing to sacrifice everything for the social justice. And if we are not, if we will not stand with him, if we will leave him alone, then we will leave everything, whatever we can get, we will lose.
இந்த கூட்டத்தில் உரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, பட்டியலின மக்களுக்கு வழங்க வேண்டிய நிதிகளை காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது சரியாக வழங்கப்படுவதாக தெரிவித்தார். ஆனால் பாஜக ஆட்சியில் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை கொண்டுவர தொடர்ந்து நாம் வலியுறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தற்போது சமூக நீதியை இந்தியாவில் நிலைநாட்டும் பணியை நமது தலைவர் ராகுல் காந்தி செய்து வருவதாக குறிப்பிட்டார்.
ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்து சட்ட திருத்தம் கொண்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது. S C P schedule caste sub plan, schedule tribe sub plan, Panchayat Raj, Nagarpalika, இன்றைக்கி right to food, right to education, right to information, MNREGA work, இது எல்லாம் யாருக்காக கொண்டு வந்த பிறகு யார் கொண்டு வந்ததுன்னு பார்த்தாவே தெரியும். நமக்கு எஸ்சிபியை எஸ்டிபியை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே இந்த மக்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்பவர்மெண்ட் வந்திருக்கும். ஆனால் அதை ப்ராப்பராக எங்கேயுமே பண்ணுறதில்ல. அதுக்கு நிறைய காரணங்களும் உண்டு, காரணிகளும் உண்டு. உடந்தையாக யார் யார் போகிறாங்கன்னு தெரியும். ஆகையால் நம்ம எல்லோரும் சேர்ந்து இதை ஒற்றுமையாக குரல் கொடுப்போம். இப்போ நீங்கள் சொன்ன கோரிக்கையெல்லாம் எல்லாம் நோட் பண்ணியிருக்காங்க. இங்கே சீஃப் சீஃப் மினிஸ்டர் கிட்ட கொடுத்த சீஃப் மினிஸ்டர் கொடுப்போம். எங்கள் கிரீஷ் சோடங்கர்ஜி இருக்கார், அவர் மூலியமாக ராகுல்ஜி கிட்ட கொடுப்போம். இதை பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவரில் நேஷ்னல் இஷ்யூலாம் நம்ம பேச சொல்லுவோம்.